வணக்கம்.
அண்ணா மேய்ச்சல பயங்கரமாக விட்டீங்க.
அது எப்பவுமே அப்பா பேச
சரி சரிங்க. ஆ நம்ம சேவல் எடுத்துக்கிறீங்களா? எடுக்கு என்ன விலைங்கண்ணா?
ஆனுங்க ஒன்று எடுத்துருக்கேன். மயில் இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துருக்கேன் எடுத்துருக்கேன்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மயில் எடுத்துக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாம். மயில் வெயிட்டு ஒரு மூன்றரை கிலோ வருங்க.
எவ்வளோ வெயிட் எவ்வளோ வரும்? மூன்றரை கிலோ.
மூன்றரை கிலோ.
மூன்றரை கிலோ வெயிட் வருங்க. சண்டையில் எப்படிங்கண்ணா பரவாயில்லையா?
ஆ ரன்னிங்க சண்டை பரவாயில்ல.
சண்டை ரன்னிங்கில் இருக்குது. ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ மூ வெயிட்? மூன்றரை கிலோ. சண்டை அளவுக்கு பரவாயில்லைங்கிறீங்க.
வெயிட் மூன்றரை கிலோ. ஆ இது ஒரு ஒன்றே கால் வருஷம் இருக்கும்.
ஒன்று ஒரு வருஷம் இருக்குங்களா? ஒன்றே கால் வருஷம் இருக்குது.
ஒன்றே கால் வருஷம் இருக்கும்.
சந்தையில எடுத்துக்கிறீங்க. எப்படி நான் கொடுக்குற மாதிரியா இல்லை நீங்களே வச்சுக்கிற மாதிரியா?
கொடுக்குற மாதிரி தான்.
கொடுக்குற மாதிரி தான்.
நாலு ரூபா சொன்னேங்க.
நாலு ரூபா சொல்லிக்கிறீங்க.
மூன்றரைக்கு கேட்டாங்க.
மூன்றரை கேட்டாங்க. இன்னும் எவ்வளோ தான் எதிர்பார்க்குறீங்க?
மூன்றரைக்கு கேட்டாங்க. ஏதோ ஒரு நாலு ரூபான்னா.
நாலு ரூபா வேணால் கொடுத்துடலாம். நல்லா ட்ரெயின் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே, சண்டை பரவாயில்ல. ஆ சரி ஓகே.
சண்டை நல்லா போடுங்க.
நம்ம நம்மகிட்ட வேறு சேவல் இருக்காண்ணா?
இல்லைங்க, இப்போதைக்கு இந்த ஒன்று தான் இருக்குது.
இப்போதைக்கு இந்த ஒன்று தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நம்மளுக்கு வேணால் கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
கண்டிப்பாக கான்ட்ராக்ட் பண்ணலாம்.
நம்மளது தொழில் வந்து கறிக்கடை இருக்குது, நாட்டுக்கோழி கறி.
கறி கறிக்கடை இருக்குதுங்க.
ஆ நம்மளுக்கு என்ன ஆர்டர் போல் கொடுப்பீங்களா?
நாட்டுக்கோழிக்கு இன்னும் ஆர்டர் கொடுக்கலாம்.
ஆர்டர் கொடுக்கலாம். எப்படி கிலோவில் எப்படின்னாங்க நம்மகிட்ட?
எவ்வளோ வேணால். கிலோங்களா?
ஆமாங்க, எழுநூற்றி அறுபது ரூபா.
எழுநூற்றி அறுபது ரூபாங்க. எழுநூற்றி அறுபது ரூபாங்க.
ஒரு பல்க் ஆர்டர்னா
பல்க் ஆர்டர்னா ஒரு பத்து ரூபா குறைக்கலாங்க.
பத்து ரூபா பத்து பாஞ்சு குறைக்கலாம். ம் ஓகே ஓகேங்கண்ணா. ஆ நம்ம திரும்ப நம்மளுக்கு சேவல் வேணும், இல்லை நாட்டுக்கோழி கறி வேணும் அப்படி நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
நல்லா வாங்கிக்கலாம். எது எது உயிரோடவோ கறியா எது வேண்டுமானாலும் வாங்கிக்கலாம்.
ஆ இது வேணும். உயிரோட உயிரோடைக்கும் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட.
உயிரோடைக்கும் வாங்கிக்கலாம். அறுநூற்றம்பது ரூபா.
அறுநூற்றம்பது ரூபா உயிரோட அறுநூற்றம்பது ரூபா. கறிக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா.
எழுநூற்றி அறுபது ரூபா.
எழுநூற்றி அறுபது.
எழுநூற்றி அறுபது ரூபா.
Okay right. ஏதோ ஃபங்க்ஷன் டைம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து செஞ்சு கொடுப்பீங்களா? வீட்டுக்கு வந்து சுத்தம் பண்ணி கொடுப்பீங்களா?
ம் நல்லா வந்து பெரிய ஒரு பல்க் ஆர்டர் ஒரு நூறு கிலோ நூற்றம்பது கிலோ கிலோ வீட்டில் வந்து நல்லா வெட்டி எடை போட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ இதை போட்டு கொடுக்கலாம். ஓகே, நம்ம பேருங்கண்ணா?
நம்ம ஆனந்தன். ஆனந்தன் ஆனந்தன் கான்டாக்ட் அறுபத்தி மூணு எண்பது சாரி எண்பத்தொம்பது.
ஆனந்தன். கான்டாக்ட் நம்பருங்கண்ணா? அறுபத்தி மூணு எண்பது ஃபஸ்ட்டுன்னு சொல்லுங்கள்.
அது அழிச்சிருங்க. அது அழிச்சிட்டிங்களா?
ஆ ஆ அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்பது எழுபத்தி மூணு ஐம்பத்தொம்பது இருபத்தெட்டு பதினெட்டு.
எண்பத்தொம்பது எண்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு ஐம்பத்தொம்பது இருபத்தெட்டு பதினெட்டு பதினெட்டு.
ஆனந்தன் நம்ம பேர்.
ஆனந்தன்.
ஊர் வந்து ஆப்கோடல் பங்களா?
இல்லைங்க.
பவானி,
பவ இல்லை, சிம்பிள் சாவணி காட்டூர்.
செம்பச்சம்பாளையம், காட்டூர்.
காட்டூர்.
காட்டூர். Okay right. உங்களுக்கு வேணும் நேரில் வந்தாலும் எடுத்துக்கலாம்.
நேரில் வந்தாலும் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிங்கனாலுமே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகே ரைட்.
எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
ஓகே.
சேவலும் நம்மகிட்ட இருக்குது.
எவ்வளோ இருக்குது?
அதுவும் கறி சே கறி கோழியும் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட.
ம் கறிக்கு வேணுனாலும் வாங்கிக்கலாம், கட்டுக்கு வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
ஒரிஜினல் கோழி. ஓகேங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
சரி ஓகே. வணக்கம்.
வணக்கங்க.
நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. நம்ம சந்தைக்கு வரது இல்லையா?
ஆங்க. எங்கே வேலை வேலை தோட்டத்தில் வேலைங்க.
தோட்டத்தில் வேலைங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. என்ன வெள்ளை என்ன எடுத்துருப்பீங்களா? எடுக்குது கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க, கொண்டு வந்தேங்க கோழி குஞ்சு. ஆமாங்க.
சரி சரி. ட்ரைனிங்கா எப்படி சண்டையில் எப்படிங்க?
ஆமாங்க.
பரவாயில்லையா?
சண்டை நல்லா போடுங்க.
நல்லா சண்டை ரன்னிங்களா?
ஆ, நல்லா ரன்னிங்கு.
என்ன வெள்ளிக்கண்ணா அதுக்கு?
ஆமாங்க.
ஆ வெள்ளிக்கண்ணு தான்.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கண்ணு உச்சி பூவு.
ஆமாங்க.
சண்டையில் எப்படின்னா பரவாயில்ல.
ஆங்க, சண்டை நல்லா இருக்குங்க.
என்ன ரேட்னா? ரேட்டெல்லாம் எப்படி கொடுக்குற ஐடியாங்களா?
இல்லைங்க, கொடுக்குறதுங்க சண்டை வைக்கலாம்னு கொண்டு வந்துக்கிறேங்க.
வைக்கலான்னு கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. பொங்கலுக்கு ரெடி பண்ணுறீங்களா?
பொங்கலுக்கு ரெடி பண்ணுறேங்க.
பொங்கலுக்கு ரெடி பண்ணுறீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. அப்புறம் நம்மளோட சேவல் வேறு நிறையா இருக்குங்களா?
ரெடி.
சேவல் இருக்குது,
இப்போதைக்கெல்லாம் பொங்கலை கொடுக்கறதுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
கொடுத்துட்டுருக்கிறீங்க.
கொடுத்துட்டு எல்லாம் பத்து ரூபா தாங்க நம்ம கிட்ட.
சேவல் என்னென்ன விலையில் கொடுக்குறீங்க? என்னென்ன நேரமாக வச்சு பத்து ரூபா ரேஞ்சில் கொடுத்துட்டுருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. என்ன என்னென்ன சைஸ்னு வச்சுக்கிறீங்க? என்ன சைஸ்?
ஏ எல்லாம் ஒரு மூணு கிலோ தரம் தான் வருங்க.
மூணு கிலோ தரோம், மூன்றரை கிலோ தரம் வரும்.
மூணு கிலோ மூன்றரை கிலோ தரம் தான் வரும். ஆமாங்க.
சண்டையில் எப்படிண்ணா இருக்குது?
சண்டை நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குது. எப்படி ஒரு எந்த மட்டும் எந்திரிக்கும் நல்லா?
கோழி ஒரு அஞ்சு ஆறு அடி மட்டும் வந்துருக்கு.
அஞ்சு அஞ்சரை ஆறு அடி.
சுத்தமாக வந்துருக்கு.
ஏன்னா உங்கள் சண்டை நிறைய சேவல் பார்த்துருக்கேன், நானே பார்த்துருக்கேன்.
வா வாங்க.
சேவல் நல்லா சண்டை அடிக்கும். ஓகே, பத்து ரூபா சொல்கிறீங்க ரேட்டு.
ஆமாங்க.
என்ன நிறம் நம்மகிட்ட இருக்குது?
என்ன பூதி இருக்குது, வெள்ளை இருக்குது, மயில் இருக்குதுங்க.
பூதி, வெள்ளை, மயில், காகம்.
ஆமாங்க. ஆ
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. இல்லை எப்படிண்ணா அதெல்லாம் எல்லாமே சேல்ஸுங்களா? இல்லை
எல்லாம் சேல்ஸ் தான், முப்பத்துக்கு இல்லைங்க.
இப்போதைக்கு இல்லை, இன்னும் ரெடி ஆகிட்டுருக்கு.
ஆமாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஆமாங்க.
இன்னொரு பத்து நாள் ரெடி ஆயிருமா?
இல்லை எச்சாகும் எச்சாகும்.
எச்சாங்க. பொங்கலுக்கு வந்துருமா இல்லை பொங்கலுக்கு முடிஞ்சிருமா?
பொ பொங்கல் கழிச்சு தான் வருங்க.
பொங்கல் கழிச்சு தான் வரும்.
பொங்கல் கழிச்சு தான் வரும்.
ஓகே ஓகேங்கண்ணா. ஒரு பத்து ரூபா ரேஞ்சுனா வாங்கலாம் நம்மகிட்ட.
பொங்கலுக்கெல்லாம் வராது. ஆமாங்க.
இந்த சேவல் கொடுக்குற ஐடியாங்களா நம்மளே யூஸ் பண்ணலாம்டா?
இல்லை இல்லைங்க, இதெல்லாம் கொடுக்குறதானுங்க.
கொடுக்குறத ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
பொங்கலுக்கு ரெடி பண்ணி தான் கொடுக்கணும். ஆமாங்க.
ஓகே ஓகே. இது வந்து ரெடியான என்ன ரேட்டுக்கு சொல்லாங்க?
பத்து ரூபா தாங்க.
இதுவும் பத்து ரூபா தான்.
ஆமாங்க.
Okay right. சரி, சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாம், நேரில் வந்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் சண்டை வச்சு பார்த்தா எடுத்துக்கலாங்க.
நம்ம ஊருங்கண்ணா?
ஓ என்னங்க?
நம்ம ஊருங்க ஓடத்துறைங்களா?
நம்ம ஊர் ஓடத்துறை கோபின்னு கோபி
ஓடத்துறை. கோபி ஓடத்துறை. ஆ பேருங்கண்ணா?
சத்திங்க.
சக்தி.
ஆமாம்.
கான்டாக்ட் நம்பர் நம்மளுக்கு வேணும், கான்டாக்ட் பண்ணலாமா நம்மள?
நம்பரு நீங்கள் வேறு ஏதோ ஒருத்தர்.
சரி ரைட் ரைட் ரைட்.
ஆ
சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் நம்பரை பேசிக்கலாம்.
ஆ சரி.
ஓகேண்ணா. வேணும் சண்டை அதான் அத்தானி சந்தைக்கு வந்தால் நம்மகிட்ட சேவல் வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
நீ ரெகுலராக வருவீங்க? ஆ ரெகுலராக வந்துட்டே இருக்கலாம்.
வாங்க, வருவோங்க. வாரம் வாரம் வருவோங்க.
ஆனால் பத்து ரூபா ரேஞ்சு நம்மகிட்ட.
ஆமாங்க.
பத்து ரூபா சண்டையில் வந்து எந்த ஒரு இது இல்லை, பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம்.
நீங்கள் சண்டை வச்சு பார்த்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாங்க. பிடிச்சிருந்தா.
ஓகேங்கண்ணா. இது எத்தனை மாதம்ண்ணா இதுக்கு?
இது எட்டு மாதம் ஆகுது.
எட்டு மாதத்தை பட்டா.
ஆமாம்.
Okay okay. Run பண்ணிக்கிறீங்க. ஆ ஒரு மூணு கிலோ வருமாண்ணா?
ஆங்க. மூணு கிலோ வருங்க.
மூணு கிலோ வரும். சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆ
தலைவா, என்ன நல்லா பெரிய ரூம் வச்சுக்கிறீங்க?
தலைவா, இது நம்ம நண்பருக்கு வந்து நம்ம பொட்டை சாவலை கொடுத்துங்க.
சரிங்க.
போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு நண்பர் நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு போனாருங்களங்க, அவரோட அண்ணனுங்க இவர்.
ஒரு நம்பர் கொடுத்துருந்தீங்க. ஆமாம் ஆமாம். ஓ சரி சரி சரி.
அவரோட அண்ணன் வந்து இப்போ இவர் வந்து இவர் இவர் தாங்க இந்த சாவலை கிஃப்ட் பண்ண நண்பர், என் உயிர் நண்பர் இவருங்க.
ஓ ஓ சரி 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 சரிங்க.
இந்த சாவலையும் நமக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காருங்க.
ஓ சரிங்கண்ணா.
நன்றி கடனுக்காக நமக்கு அழைச்சிட்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ ஓகே ரைட். என்ன சைஸ்ண்ணா வரும்?
அண்ணா இது ஒரு நாலரை டு அஞ்சு கிலோ வருங்க.
நாலரை டு அஞ்சு கிலோ வரும்.
அஞ்சு கிலோ வருங்க.
Okay right. Own breed.
Own பீரியடுங்க. Our நண்பரோட ஓன் பீரியடு.
Okay right. ஓ அட்டகாசமான சைஸாக இருக்கு.
ஆங்க, உங்கள் நண்பரோட ஓன் பீரியடுங்க.
இது என்ன நிறம்ண்ணா அது? கீரிங்களா இல்லை எப்படிங்க?
ஆனால் வல்லூர் கீரிங்க, வல்லூர் கீரிங்க.
வல்லூர் கீரி. ஓகே ரைட்ண்ணா. சண்டையில் எப்படிங்கண்ணா? சண்டை பார்த்தீங்களா?
நல்லா ஸ்டாண்டிங்கில் புது பழக்கம் தான்.
புது பழக்கம் தான்.
ஸ்டாண்டிங்கில் ஒரு நெஞ்சு மட்டும் அடிக்குதுங்க.
நெஞ்சு மட்டும் ஸ்டாண்டிங் ஸ்டாண்டிங் ஃபைட்டு.
ஸ்டாண்டிங்கில் அடிக்குது. ஆமாங்க, முழுக்க முழுக்க கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற கோழி.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. எப்படிங்க எதனா சேல்ஸ் பண்ணுற ஐடியாங்களா?
எனக்கு நண்பர் சும்மா கொடுத்துருக்காருங்க. ஆனால் நான் சேல்ஸ் பண்ணி தான் ஆகணும்.
கொடுத்துக்க.
அப்போ தான் நான் சாப்பிட முடியுங்க.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ரெண்டு பசங்க இருக்குதுங்க, குழந்தைங்க. எனக்கு இது மட்டும்தான் தொழிலுங்க.
தொழில் யாரும்.
வியாபாரம் பண்ணாதான் ஒரு பத்து ஐநூறு வந்தால் தான் அவங்க நம்ம சேனல் பார்த்து வரவங்க ஐநூறுரூவா வேண்டாம், ஒரு இரநூறு முந்நூறு சேர்த்து கொடுத்தா கூட கொடுத்துடலான்ட்டுங்க.
ஓ Okay right. இது என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா இன்றைக்கி சண்டைக்கு எப்படி சொல்கிறீங்க?
இன்னைக்கு ஒரு நாலு நாலரை என்ன கொடுத்துடலாம் நண்பா.
நாலு நாலரைனா கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாங்க,
ஓகே ரைட். உங்களுக்கு ரெடி.
கட்டாயமாக ரெடிங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா. நாலு நாலாயிரத்தி ஐநூறுண்ணா.
உங்களுக்கு பணம் சேகரிக்கணும்னா இந்த கோழியை கொண்டு போங்க.
ம் ம் கண்டிப்பாக வாங்கி கை மாற்றினாலும்
பந்தயத்தோட மன மகிழ்ச்சியோடு வரணும், பந்தயம் சேர்த்து வரணும் அப்படின்னு இந்த கோழி கொண்டு போய் கட்டுங்க.
ம் கட்டலாம்.
இந்த கோழிக்கு நான் நான் கேரண்டி, பிரீத்திக்கு கேரண்டி மாதிரி இந்த கோழிக்கு நான் கேரண்டிங்க.
ம் ஓகே ஓகே ரைட்ண்ணா.
சரி ஓகே. சேவலோட ரேட் வந்து ஃபைனலாக நாலரைனா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் தலைவா.
வெயிட் வந்து ஒரு நாலரை கிலோ வரும் வருங்க.
வருங்க வருங்க வருங்க.
ஓகே ரைட்ண்ணா. நண்பரோடது இல்லைங்களா? ஓன் ப்ரீடு, நம்மளோட ஓன் ப்ரீடு.
ஆமாங்க, நண்பரோடதுங்க.
ரேட்டுக்கெல்லாம் வாங்கலை, நம்ம சொந்த சேவல் விடையை போட்டு.
ஆ நம்ம சாவலும் பற்றி அவங்களுக்கு சரி ரெடி பண்ணி கொடுத்தேங்க.
சரிங்க.
அதில் வந்த குஞ்சு நமக்கு பரிசளிச்சிருக்காருங்க ஒரு கோழியை.
அதில் வந்து குஞ்சு ஓ நம்ம கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்க.
Okay right okay right okay. சேவல் வேணால் அருமையாக இருக்குண்ணா.
வணக்கம் தலைவா, வாங்க.
அதான் என்ன பண்ணுறீங்க? சௌக்கியமாக?
என்னமோ ஒரு மூணு கோழி வாங்கினுங்க.
மூணு கோழி வாங்கினீங்களா இந்த வாரம்? ஏன்னா ரொம்ப கம்மியாக வாங்கிட்டீங்க இந்த வாரம்.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம், கோழி இருப்பு இருக்குங்க வீட்லேங்க தலைவா.
நம்மகிட்ட கையிருப்பு இருக்குது. ஓகே ஓகே ரைட்.
ஆ கை இருப்பு இருக்குது. பத்து கோழியாட்டம் இருக்குங்க.
பத்து கோழி வச்சுக்கிறீங்க. என்ன நேரத்தில் வச்சுக்கிறீங்க இந்த வாரம்?
ஆ அதனால எல்லா நேரத்துலையும் இருக்குங்க தலைவா. நம்ம வாரம் வாரம் சொல்கிறது போல தான் எல்லா நேரத்துலையும் இருக்குது.
வழக்கம் போல் நம்மகிட்ட எப்போவுமே. ஆ ஆ சரி சரிங்க.
அப்புறம் அதனால கொஞ்சம் கையிருப்பு உண்டுனாக்கிறதுனால இன்னைக்கு நம்ம வாங்கினது கம்மியாக தான் வாங்கியிருக்கோம்.
வாங்க கம்மியாக தான் வாங்கிக்கிறீங்க.
ஆமாங்க தலைவா, நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேங்க.
ஓகேங்க. இந்த சேவல் என்ன ரேட்டுன்னு எடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறீங்க. வெயிட் எல்லாம் எப்படிங்கண்ணா?
ஒரு மூணே கால் கிலோ வருங்க.
மூணே கால் கிலோ.
ஆ ஒரு மாதிரியா அடிக்குதுங்க தலைவா.
சண்டையில் எப்படிங்கண்ணா?
கொஞ்சம் புது சண்டை தான்.
ஆ ஓகே ரைட்.
ஒரு ரெண்டு சண்டை வச்சா கற்றுக்குங்க.
புது சண்டை ரெண்டு சண்டை வச்சா ரெடி ஆகிக்கும்.
ஆ ரெடி ஆகிக்குங்க.
ஓகே. பொங்கலுக்கு ரெடி ஆகிக்குங்களா?
பொங்கலுக்கு தாராளமாக ரெடி ஆகிக்குங்க.
தை பொங்கலுக்கு ரெடி ஆகிக்கும்.
சரி
ஓகேண்ணா. தை பொங்கலுக்கு நம்மகிட்ட சே சேவல் கையிருப்பு இருக்குங்களா?
இருக்கு நண்பா. எப்பவுமே தை பொங்கல் இல்லைங்க, எல்லா பொங்கலுக்கும் நீங்கள் அமாவாசை பொங்கலுக்கு கேட்டாலும் நம்மளுக்கு சாவல் இருக்கு, இல்லாத நாள் இல்லைங்க.
<laughs> இல்லை, அதனால கிடையாது நம்மகிட்ட.
ஆமாம் ஆமாங்க.
வருஷம் பூரா இருக்குது.
அதனால தான் நம்ம பேரே கோழி வேலுங்க.
கோழி வேலு.
ஆமாங்க
ஓகே ரைட். இது இதுக்கு சேவல் கொடுக்குற மாதிரி என்ன ரேட்டுன்னு சொல்லுவீங்க?
தலைவா. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க. ஒரு ஐநூறுரூவா எதிர்பார்ப்போம். ஒரு முந்நூறு நானூறுரூவா வந்தால் கொடுத்துர்லாங்க தலைவா.
ஒரு இரநூறுவா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆங்க
சரி, அதை ஃபைனலாக என்ன எவ்வளோ பண்ணலாங்க?
ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா உங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து க கேட்குறாங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துடலாம் தலைவா.
ரெண்டாயிரத்தி எட்நூறுனா ஃபைனலாக பண்ணிடலாம்.
கட்டாயமாக கொடுத்துர்லாங்க.
இன்னும் ரெண்டு சண்டை வச்சு இன்னும் டாப் ஆகிக்கும்.
ஆயிக்குங்க தலைவா. தை நோம்பிக்கு விளையாடுறக்கு அளவுக்கு ஆயத்தம் ஆயிக்குங்க.
தை நோம்பு இன்னும் ஒரு வாரத்தில் எடுத்துக்கலாமா நம்மகிட்ட? எடுக்கிற மாதிரி இருந்தால் அடுத்த வாரம் ஞாயிறு திங்கள் வரப்போ எடுத்துடலாமா?
தாராளமாக எடுத்துக்கலாங்க, தாராளமாக எடுத்துக்கலாம். வாங்க தலைவா.
Okay right okay right.
எத்தனைக்கு நேரில் வரணுங்க நீங்கள்.
நேரில் வரணும்.
ஆமாங்க.
ஆமாம், நிறைய கான்டாக்டே தான் வருது உங்களுக்கு.
ஆ நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் போதுங்க. அப்புறம் மேற்கொண்டு நான் பார்த்துக்குவேன், பேசிக்கலாம்.
சரி சரிங்க. ஓகே ஓகேண்ணா.
சரிங்க தலைவா.
நம்மகிட்ட இன்னும் பத்து பன்னெண்டு சேவல் இருக்குது. எல்லா நேரத்துலையும் வச்சுருக்கீங்க.
எல்லா கலர்லேயும் இருக்குங்க.
இந்த சேவலை வேணும்னா ரெண்டு எட்நூறுனா ஃபைனல் பண்ணிக்கலாம்.
கொடுத்துடலாங்க தலைவா, அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து இல்லைங்களா? நம்ம அளவு தரமாக லாபத்துலேயே போய்க்கலாங்க.
அளவாக வச்சுக்கலாங்கிறீங்க.
ஆமாங்க
ஓகே ஓகேங்கண்ணா. சரிண்ணா. அப்போ நம்மகிட்ட க மாடல் எப்படிங்க? மாடல் ரெடி ஆயிடுச்சுங்களா? போனோம்.
தலைவா, இருக்குங்க தலைவா. இப்போ ரெண்டு மாடு இருக்குங்க. மலை ரெண்டு, கரூர் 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 மலைன்னு சொல்லிட்டுங்க.
சரிங்க.
நல்லா பேர் வாங்கின மலை ரெண்டு இருக்குதுங்க.
ஒரு ரெண்டு மலை மாடு வச்சுக்கிறீங்க.
மலை மாடு இருக்குங்க.
ஓகே ரைட். வண்டிக்கு ஆகும்.
ஆ இப்போ நம்ம பயிர் ந சேர் நிறவருக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
சரிங்க.
தை பொங்கலுக்கு நோம்பிக்கு ஓட்டுறதுக்கு ஆகும், கோயில் குளத்துக்கு ஓட்டுறதுக்கு ஆகும். நல்லா வேகத்துலேயும் இருக்குது, உழைப்பும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது மாட்டுக்கிட்ட.
வேகத்தில் உழைப்பு இருக்குது. Right right right. Okay. நம்மகிட்ட வந்து வண்டி மாடு வேணால் எடுத்துக்கலாம்.
நீங்கள் வாங்க கட்டாயம்.
ஒ ஒரு ஜோடி கைவாசம் இருக்குது.
வண்டியும் கைவசம் இருக்குங்க, மாடும் கைவசம் இருக்குது.
வண்டியும் கைவசம் இருக்குது. வண்டி மாடும் இருக்குது. ஒரு ஜோடி மாடு இருக்குது.
மாடும் ம் ஒரு ஜோடி மாடு கைவசம் இருக்குது.
சரி சரி ஓகே. மாடுகள் எப்படின்னா விலை நேரில் வந்து பேசிக்கலாமா?
நீங்கள் மாட்டையெல்லாம் நேரில் பார்க்கணுங்க தலைவா. நம்ம ஃபோனில் தூக்கி காட்ட முடியாதுங்க மாட்டை.
ம் <laughs> இல்லை, என்ன விலையில இருக்குங்கிற மாதிரி எதிர்பார்த்தா?
இப்போ கைவசம் ஒரு எண்பத்தையாயிரம் ஆவரேஜில் இருக்குதுங்க.
ஓ, எண்பத்தஞ்சாயிரம் ரேஞ்சில் வச்சுக்கிறீங்க கைவசம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க தலைவா.
Okay right. வண்டி ரெடி ஆயிடுச்சுங்களா?
வண்டி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் வண்டி ரெடியாக சொல்கிறேன்னு.
ஓகே ஓகே. ஆ ரெடி ஆகிட்டுங்கண்ணா.
வண்டி ரெடி ஆயிடுச்சுங்க.
ம் சரி, வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க.
நம்ம சேனலில் போட்டு விடுவோங்க வாய்ப்பு கிடைக்கிற போது போட்டுடலாங்க.
சரி ஓகே. நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூறுங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுங்க.
தொண்ணூறு தொள்ளாயிரத்தி ஐம்பது எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு.
ஆமாங்க
நம்ம வேணுங்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம், நேரில் வந்து எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. நீங்கள் பார்த்து நான் அனுப்பிச்சுட்டு உங்களுக்கு சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குங்கிற சந்தேகம் வேண்டாம்.
மெயினாக நேரில் வந்தால் ம்.
ஐயப்பாடே உங்களுக்கு இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ
நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு முழு திருப்தியாக இருந்தால் மட்டும் எடுத்துகிட்டு போங்க.
சண்டை வச்சே பார்த்துக்கலாம்.
சண்டை வச்சு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்குதோ அத்தனையும் பார்த்துட்டு அப்புறமா எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
ஓகே ரைட்ண்ணா. நேரில் வந்து நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாங்க
நம்ம ஊர் வந்து புதுக்கரப்பூர் பக்கத்தில் இருக்கிற கவுண்டன்புதூர்.
ஆமாங்க.
Okay right.
Gopi, கோபிலேருந்து புதுக்கரப்பூர், புதுக்கரப்பூரில் இருக்கிற கவுண்டன் புதூருங்க.
Gopi Kavundanpudur.
ஆமாங்க.
Okay right.
இது ஈரோடு மாவட்டங்க. நிறையா லாங்லேருந்து கூப்பிட்றாங்க.
ஆ ஏ ஆமாம் ஆமாம்.
இது ஈரோடு மாவட்டங்க, கோபிச்செட்டிப்பாளையம்.
ஈரோடு மாவட்டம் பா கோபிச்செட்டிப்பாளையம்.
ஆ, கவுண்டன் புதூருங்க.
கோபி டு அந்தியூர் வழி கவுண்டன்புதூர்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
புதுக்கரப்புதூர் பக்கம். லேண்ட்மார்க் சொன்னோம்னா புதுக்கரப்புதூர். Okay right. சரிண்ணா, வேறையும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அதுபோக நம்மகிட்ட ரெண்டு ஒரு ஜோடி வண்டி மாடு இருக்குது, ஒரு வண்டியும் இருக்குது, ரேக்லா வண்டியும் இருக்குது.
ரேக்லா வண்டியும் இருக்குங்க. ஆமாம் ஆமாங்க.
ஓகே ரைட், ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேங்கண்ணா.